ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் திராட்சை செடி, திராட்சை கொடி தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக படர்ந்து வந்திருக்கு. இதுதான் ஒரே ஒரே ஒரு கன்று தான் வாங்கி வச்சோம். நல்லா பெருசாக அதனுடைய வேர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. மரமாட்டம் இருக்கா, அப்படியே மேலே போயிட்டு அப்படியே வந்திருக்குங்க. ஃபுல்லாக கொடி படர்ந்துருக்கு. இங்கேயும் வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, கொச கொச கொசன்னு வச்சுருக்கு. பூந்தோட்டமே இங்கேயும் இருக்குங்க. கத்தாழை. இது என்ன கொடின்னா பாவக்காய் கொடி. இப்போ தான் ரீசெண்டாக வச்சு மாட்டு வளர்ந்து இந்த பூ வச்சுருக்குங்க. காயும் வச்சுருக்கு. காட்டவா தெரியுதான் காய், பாவக்காய் வச்சுக்கிட்டு இருக்குங்க. நிறைய வைக்கிது இப்போ தான். இந்த உள்ளெல்லாம் இருக்குது தெரியுதா? இன்னும் பூவெலாம் வைக்கிது. கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய செடி வைக்க ஆரம்பிக்கணுங்க நம்ம. இன்னும் வித்தியாச வித்தியாசமாக மற்ற எல்லா செடியும். இதுக்கு நடுவில் ஒரு சீக்ரெட் ஒழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது ஒரு மரம், சரியா? அதை நான் காட்டுறேன். இப்போ காட்டலாமா என்னன்னு ஒன்றும் புரியல. சரி காட்டுறேன். சந்தன மரங்க நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். நான் காட்ட வந்ததே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அதாவது என்னென்னா நம்ம செல்லம், அதாவது திராட்சை கொடியில் பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ தான் ஒரு கொஞ்சம் பழம் பறித்தேன். பச்சையாக தான் இருக்கும் காயெலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இருக்கு பாருங்கள், பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இது பிளாக் திராட்சைங்க, கருப்பு திராட்சை. என்னடா ப பச்சையாக இருக்கே கருப்புன்ற கண்ணு தெரியலடா கபோதி நாய முண்டம் அப்படின்னீங்கன்னா, கருப்பு வந்து பச்சைன்னு தான் நாங்கள் நினச்சோம். பட் ஆனால் அது இல்லைங்க. இப்போ பச்சையாக இருக்குது. கரெக்டாக பழுத்த உடனே அந்த க கருப்பு கலர் வந்துடுதுங்க. பார்த்தீங்களா, இருட்டாகவே தெரியுதுங்க. ச இப்போ தெரியுதா? ஆ தெரியுது, ஓரளவுக்கு தெரியுதுங்க. உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா சரி. தங்கச்சி கேட்டுச்சுங்க, எப்படி இது எல்லாம் வீடியோலாம் அனுப்பு அப்படின்ட்டு. நம்ம யூடியூப்பில் போட்டால் வியூஸ் போதோ இல்லையோ தங்கச்சி பார்க்கும். அதாங்க, அதுக்காக நீங்களும் பார்க்கணுன்னு தான் போடுறது. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா மற்றதெல்லாம் பார்க்கலாம். கொஞ்சமாக உங்களுக்காக எல்லாம் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா போடுவேன் வீடியோ. இல்லை அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கோசரம் நான் ஒன்றும் போட்டதில்லை வீடியோ. அந்த பழுத்தது மட்டும் தெரிய மாட்டேங்குதுங்க. தெரியுதா கலரா? இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? கடுப்பேற்றுதுங்க சார். பச்சை கலரில் செம்மைக்குதா? இப்போ தெரியும் பாருங்க, தெரிஞ்சுதான் ஆகணும். என்னன்னா இப்போ தான் வானம் ஓப்பன் ஆகி வெயில் அடிக்க ஆரம்பிக்குது, அதனால் தெரிய மாட்டேங்குதுங்க. இது பாருங்க கலராக கொடி நல்லா பெருசாக படர்ந்து வந்திருக்கு, நல்லா பயங்கரமாக. இது வெத்தலை சி வெத்தலை செடி கொடிங்க. இங்கேயும் இருக்குது பழம், கா காய் வச்சிருக்கு பார்த்தீங்களா? நிறைய காய் இருக்குங்க. பரவாயில்ல. இப்போ ஃபஸ்ட் டைம் வைக்கும்போது எவ்வளோ வைக்கல, இப்போ ஓரளவுக்கு காயெல்லாம் வச்சு வச்சுருக்குங்க.
அப்படியே கொடி நல்லா படர்ந்து வருது. இந்த மாதிரி கீழெல்லாம் வருது, தூக்கி கட்டணும். அதாவது இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்க இன்னும் நிறைய. மேலே ஃபுல்லாக படர்ந்து முடிஞ்சிருச்சு, ஃபுல்லாகிடுச்சு, கேப்பே தெரில. அப்புறம் பழம் வச்சே தெரியாதுங்க. சரிங்க, இதை காட்டணும் தான் பண்ண வீடியோ எடுத்தேன், காட்டியாச்சு. இங்கே பாருங்கள், சேட்டை வைக்கிற செடியை வந்து காலி பண்ணதாங்க என் வேலை. ஹேய் போடா, பொண்ணு தாங்க அது. பூ நிறைய வைக்கிது, பாவக்காய் பாவக்காவும் வச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரே செடியில் எவ்வளோ பூ பார்த்தீங்களா? செம்மைக்குதான். சொன்னா இல்லைங்க, சந்தன மரம் எட்டி பார்க்குறாரு பாருங்க ராசா. அந்த ராசாவை கொட்டுறதுக்கு இப்போ தான் இவர் வந்துக்கிறாரு. இந்த ராசா ராசா ரா ரா இவர் ரா ராசா ராசா தீ காலி பண்ணுற ராசா தீ அழகாக வந்து கடிச்சிட்டு போயிடுதுங்க. நானும் எவ்வளோ மறைச்சி மறைச்சி வைக்கிறேன். ஏதோ அந்த பாவக்காய் செடி இருக்கிறதால கொடி இருக்கிறதால கொஞ்சம் மறைஞ்சி வாழ்ந்துக்கிட்டு வருது பாருங்க. ஒரு இடுப்பு ஹைட்டுக்கு வந்துக்குதுங்க ஹைட்டுக்கு. உள்ளே அந்த கம்பி வேலி வச்சு வச்சுருக்குங்க. அழகாக உள்ள மறைவாக தான் இருக்குது, கண்ணுக்கு தெரியாது, வளரட்டும். பார்த்தீங்களா, அங்கேயும் பூ இருக்குது. போ, எட்டி எட்டி உதவி பண்ணாங்க ஒன்று. சூப்பராக இருக்குல்ல?
பாருங்க இலை எப்படி இருக்குதுன்னு. இங்கேயும் ஒரு சின்ன தோட்டம் இருக்குது. கருப்புல கருவேப்பிலை கன்று இருக்கா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ரெண்டு கொடி வச்சுங்க, அது அப்படியே படர்ந்து வந்துகிட்ருக்கு, அப்படியே போகுது. அதான் ஐடியா என்னென்னா, இதில் ஏற்றி அப்படியே அங்கிட்டு போய் அந்த மரத்தில் கொடிக்கல் மரத்தில் ஏறி அப்படியே அதில் ட்ராவல் பண்ணி போய் அங்கே அப்படியே போட்டோங்க படர்லேயே. இங்கே சைடில் ஒரு ரெண்டு லைனில் மிளகா செடி வச்சேன். அந்த அந்த நாய் தின்னுடுச்சுங்க நிறையா, கடிச்சு கடிச்சு வச்சுக்கிது போகிறான். என்னங்க பண்ணுறது, அட்டகாசம் தாங்க முடியல, டார்ச்சர் பேர் வழியாக இருக்குது. மிளகா செடி பூ வச்சிருக்கு நிறைய, நல்லா இருக்குல்ல அழகாக. நல்லா வெளிச்சம் படுற இடத்துல தாங்க வச்சுக்கிறோம். நல்லா ஹைட்டாக வந்து தண்ணி விட்டுருக்கு இப்போ தான். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் நீங்களும் வாங்கிக்க ஆரம்பிங்க. இங்கே இங்கே இருக்கு இல்லையா, இது கத்திரி செடிங்க. அம்மா நாற்று விட்டுருந்தாங்க, இப்போ தான் வருது. தெரியுதா? கத்திரிக்காய் கன்று இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகிட்ட பிறகு எடுத்து வேறு இடத்துல அப்படியே அதை ஒரு அழகாக வைக்கணுங்க. வச்சு அதை ஒரு தோப்பு மாதிரி உருவாக்கணும். பூ வைக்கிறாங்க இவங்களாம் அப்போ தான். இதுலேயும் நிறைய பூ வைக்குதுங்க முக்கு வச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ முக்கு, நிறைய முக்கு இருக்குது. நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. நிறைய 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 முக்கு இருக்குது, எதிர்பார்த்த மாதிரி. நைஸுங்க, நைஸு.
இது என்னென்னா இந்த பீக்கங்காய் விதை போட்டாங்க. இங்கே வளர்ந்து வர்றாங்க இப்போ தான் பீக்கங்காய். சுய்ய சும்மா வைக்காமல் இந்த மாதிரி எதனா யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இடமும் வீணாகாமல் ஏதாவது ஒன்று கிடைக்கும். வீட்டுக்கோ இல்லை விற்கிறதுக்கோ பெனிஃபிட் தாங்க எல்லாமே. எங்கள் பாட்டி தான் சொன்னாங்க, உட்காந்துக்கிட்டு இருக்காது கண்ணு, உட்காந்து உட்கார நேரத்தில் எதனா ஒன்று சும்மா பண்ணிக்கிட்டு இரு, உன்னால் முடிஞ்சது கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னாங்க. அவங்க கம்முனே இருக்க மாட்டாங்க, கையை வச்சுக்கிட்டு எதனா ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. செடியை நோண்டுவாங்க, குழியை நோண்டுவாங்க, எதனா விதை போடுவாங்க. அப்படி தாங்க இருக்கணும். அவங்க நிறைய செடி அவங்க வீட்டில் பார்த்தோன்னா இன்னும் நிறைய பூச்செடிலாம் இருக்கும். சரிங்க, காட்டுறதெல்லாம் காட்டியாச்சு. இன்னும் வேறு எதனா காட்டுறதா இருந்தால் அப்புறம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கோழி கோழியை பார்த்தீங்களா? இது மாடு கட்டுற இடங்க. எப்படிக்குது, நல்லா இருக்குதா? வீடியோ பார்த்தவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. சரியா? என்னடா ரெண்டு மாடு தான் இருக்குது, முன்ன நிறைய தம்பிடிச்சே அப்படின்ட்டு பார்த்தா எல்லாம் கொஞ்சம் வெளியே இருக்குங்க. இன்னொரு கொல்லியில் பக்கத்தில் இருக்குது. இங்கே தீனி பத்தலைங்க, அதனால் அதெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போய் கொல்லியில் கட்டிட்டோம், மேய்ஞ்சிருக்கடான்ட்டு. சரிங்க, இந்த வீடியோ இதோட எண்டு பண்ணிக்கிறேன். டாட்டா.